வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் எங்களால போக முடியுமான்னு பல பேர் comment மூலியமா கேள்வி கேட்கிறாங்க. அவர்களுக்கான பதிவு இது. ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் போவனா, வெளிநாடு போவனா, வெளி மாநிலம் போவனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மூன்றாம் இடம் தான் குறுகிய தூர பயணம், ஒன்பதாம் இடம் தொலைதூர பயணம், 12ஆம் இடம் வெளிநாட்டு பயணம். குறிப்பா எட்டாம் இடம்ங்கிறது விபத்து அப்படின்னு சொல்லக்கூடிய மேலிருந்து கீழே விழுகிறது அப்படின்னா அந்த எட்டாம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கும் பொழுது கீழே இருந்து மேலே போகும். அப்படின்னா வெளிநாடு போறது, இருக்கக்கூடிய இடத்தை நகர்த்தி வேற இடத்துக்கு கொண்டு போறது, வெளி மாநிலம் போறது, வெளியூர் போறது, இப்படிப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடம் செய்யும். 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுல போய் விரை செலவு பண்றது, வெளிநாட்டுக்காக விரை செலவு பண்றது. ஒரு மனிதனோட ஜாதகத்துல எட்டாம் இடமும் 12ஆம் இடமும் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். ஒரு தனி மனித ஜாதகத்துல 8 கூடிய 12 கூடிய இடம் வலுத்திருந்து சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வையில எட்டாம் இடம் 12ஆம் இடம் இருந்து எட்டாம் இடத்துக்குடைய அதிபதியோட திசையிலேயோ 12ஆம் இடத்துக்குடைய அதிபதியோட திசையிலேயோ அந்த திசை நடத்தும் பொழுது அந்த கிரகங்கள் சரராசிகள் இருந்து தசை நடத்தினாலோ அல்லது உங்களுக்கு ராகு கேதுக்கள் தசை நடத்தும் பொழுது கண்டிப்பா வெளிநாடு போவீங்க, வெளி மாநிலம் போவீங்க, தொலைதூர பயணம் செஞ்சே தீருவீங்க. அது சுற்றுலா, டூரிஸ்ட், சாகச பயணம், ஏதோ ரூபத்துல வேலை, தொழில், எந்த விஷயத்துக்காக இருக்கலாம். ஒரு சிலர் உயர் கல்விக்காக வெளிநாடு போவீங்க, வெளி மாநிலம் போவீங்க.